எங்கே கரகோஷங்களை வழங்கி நமது மண்ணுக்கு வருகை தந்திருக்கின்றார் திரு Sapesan அவர்கள். இந்த வேளையிலே நம்முடைய இந்த பொன்னாடைகளை போட்டிருக்கின்றார்கள். நம்முடைய திருக்கோயில் பிரதேசத்தின் விநாயகபுரம் மண் பெற்றெடுத்த ஒரு தமிழன், ஈழத்துக்கு பெருமை சேர்த்தவன், சிறப்பான ஒரு நண்பர். நம்முடைய பிரதேசம் எங்கும் அரங்கங்களை கண்டு கடல் கடந்து இந்திய தொலைக்காட்சி சீ தமிழூடாக சரிகம பதனியில் இரண்டாவது டைட்டில் வின்னர் அடித்த ஸ்ரீ Sapesan அவர்கள் உங்களுக்காக ஒரு பாடல் இந்த வேளையிலே பாட போகின்றார். அன்போடு வாழ்த்துகிறேன்.
தீதும் நன்றும் பிறர் தரவாராயினும் நன்மொழியேனம் பொன்மொழியா, போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழி காட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியா. செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா. நன்றி. நம்ம தான் உண்மையான தமிழ் மொழி பேசணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அப்பப்போ சொல்லுவாங்க ஜட்ஜஸ். ஸோ நம்ம மொழியை எப்படியாச்சும் நம்ம அழியாம காப்பாற்றணும். Thank you so much. தாயினி கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. Thank you, thank you, நன்றி.
உண்மையிலே இந்த குரல் உலகெங்கும் ஒலித்த குரல் தாய்க்காக. இதோ தமிழ் இளைஞர் சேனையினுடைய அனைத்து உறவுகளையும் அன்போடு அழைக்கின்றோம். தமிழ் இளைஞர் சேனையினுடைய உறவுகள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். தமிழ் இளைஞர் சேனையினுடைய உறவுகள் அனைவரும் இந்த இடத்துக்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து சபேசனோட புகைப்படம் எடுக்கலாம், உங்களுக்கான நேரம் வழங்கப்படும். தயவு செய்து இளைஞர் சேனையினுடைய உறவுகள், இளைஞர் சேனையுடைய உறவுகள்.
தற்பொழுது எம்முடைய தாய் தமிழ் மண்ணுக்காக பெருமை சேர்த்த எங்களுடைய Sapesan அவர்களுக்கு கல்முனை மண்ணினுடைய காவலன், எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம் எனும் வீர முழக்கத்துடன் இன்றைக்கு பல காலமாக கல்முனை மக்களின் உரிமை சார்ந்த பிரச்சனையிலும் கலை, பண்பாடு, இலக்கியம் என்கின்ற அத்தனை விடயங்களுக்கும் காவலனாக திகழ்கின்ற எம்முடைய தமிழ் இளைஞர் சேனையானது ஈழத்தின் புகழதனை பாரெங்கும் கொண்டு சேர்த்த தன்னடக்க கலைஞனுக்கு கல்முனை காவலன் அகம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. உண்மையில் ஒரு விடயத்தை, ஒரு நிகழ்வான விடயத்தை சொல்ல வேண்டும். Sapesan அவர்கள் என்னத்துல வந்திருப்பார் என்று சொல்லி நிறைய பேர் நினைக்கலாம். ஆனா தன்னடக்கத்தினுடைய ஒருவராக ஒரு மோட்டார் பைக்ல தான் அவர் தனியே வந்திருக்கிறார். அப்படியான மிகவும் ஒரு தன்னடக்கமான ஒரு கலைஞனுக்கு எங்களுடைய தமிழ் இளைஞர் சேனையினுடைய நிர்வாக சபை உறுப்பினர்கள் மற்றும் எங்களுடைய நிதியாளர்களினால் எங்கே எங்களுடைய கரகோஷம்? எங்கும் செல்வோம், எதிலும் வெல்வோம், எங்கும் வெற்றி பெற Sapesan அவர்களுக்கு தமிழ் இளைஞர் சேனையினுடைய தமிழ் வாழ்த்துக்களை தெரிவித்துக்.